வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். கோடை விடுமுறை பள்ளி வேன்களை ஆய்வு செய்ய ஆணை. கோடை விடுமுறை முடிவதற்குள் தனியார் பள்ளிகளின் வாகனங்களை முழுமையாக தணிக்கை செய்ய அரசு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதனால் பஸ், வேன்களில் மாணவர்கள் அமரும் இருக்கைகள், அவசர கால கதவு, கண்ணாடிகள், மெடிக்கல் கிட், ஓட்டுநர்களின் மருத்துவச் சான்று உள்ளிட்டவற்றை முறையாக ஆராயும் பணிகளில் சம்பந்தப்பட்ட மாவட்ட கலெக்டர்கள், RTOக்கள் இறங்கியுள்ளனர். இப்பணிகளை இம்மாத இறுதிக்குள் கட்டாயம் முடிக்க அரசு ஆணையிட்டுள்ளது. பள்ளி மாணவர்களுக்கான நோட்புக் விலை 5% குறைந்தது. நோட்புக் விலை இந்த ஆண்டு 5% குறைந்துள்ளது. குட்டி ஜப்பான் என அழைக்கப்படும் சிவகாசியில் பட்டாசுக்கு அடுத்தபடியாக அச்சு தொழில் பிரதானமாக உள்ளது. தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களுக்கும் இங்கிருந்து நோட்டு புத்தகம் அச்சடித்து அனுப்பப்படுகின்றன. காகிதம், அட்டை உள்ளிட்ட மூலப்பொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைத்ததால் நடப்பாண்டு ஒரு நோட்டு புக்கு மீது ரூபாய் 2 வரை விலை குறைந்துள்ளது. இதனால் மாணவர்களுக்கு செலவு மிச்சமாகும். இலவச லேப்டாப் திட்டம் வேகமெடுக்கும் பணிகள். இலவச லேப்டாப் திட்டத்திற்காக கணினி வகை செயல்திறனை இறுதி செய்ய தமிழக அரசு நிபுணர் குழுவை அமைத்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகம், IIT Madras உள்ளிட்டவற்றின் நிபுணர்களை கொண்ட தொழில்நுட்ப தரநிலை குழு அமைக்கப்பட்டுள்ளது. கல்லூரி மாணவர்களுக்கு 2 ஆண்டுகளில் 20 லட்சம் லேப்டாப்புகளை வழங்குவதற்கான பணிகளை தீவிரப்படுத்த அமைச்சர்கள் PTR Palanivel Thiagarajan, Thangam Thennarasu ஆகியோர் களமிறக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொழில் தொடங்க மானியத்துடன் ரூபாய் 15 லட்சம் வரை கடன். தமிழ்நாடு அரசு இளைஞர்கள் சொந்தமாக தொழில் துவங்குவதை ஊக்குவிக்கும் விதமாக UYEGP என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் 25% மானியத்துடன் ரூபாய் 15 லட்சம் வரை கடன் பெறலாம். இதற்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவராக இருக்க வேண்டும். இதற்கு www.msmeonline.tn.government.in என்ற இணையதள முகவரியில் விண்ணப்பிக்கலாம். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியில் 400 காலி பணியிடங்கள், விண்ணப்பங்கள் வரவேற்பு. IOB வங்கியில் லோக்கல் பேங்க் ஆபீசர் பதவிக்கான 400 காலி பணியிடங்கள் உள்ளன. இதில் தமிழகத்தில் மட்டும் 260 காலி பணியிடங்கள் உள்ளன. டிகிரி முடித்த 21 வயது முதல் 30 வயதிற்குட்பட்டவர்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு www.iob.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.